ஹலோ வீவர்ஸ், வணக்கங்க. Mercury Tamil World சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நாம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பழைய இரும்பு கடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்த உஷா ஃபேன் பெடஸ்டல் ஃபேன் தான் நம்ம இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கிறோங்க. இது பாருங்கள், இந்த பாதி மட்டும்தான் நம்ம கிடந்தது. இன்னொரு ஃபேன் பார்த்திங்கன்னா அதே மாதிரி உஷா ஃபேன் பார்த்திங்கன்னா ஃபுல் செட்டே கிடந்தது நம்மளுக்கு. பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த கீழே இந்த மவுண்டிங்கோட நம்மளுக்கு கிடந்தது. இந்த அதாவது பெடஸ்டல் கீழே இந்த மவுண்டிங்கோடையும் நம்மளுக்கு அந்த ஃபேன் கிடச்சிது. இது பார்த்திங்கன்னா அந்த மவுண்டிங் இல்லாத மற்றபடிக்கு அந்த செட்டு எல்லாமே நல்லா இருந்தது. இது பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா உடையாது, எல்லாமே நல்லா ஃபினிஷிங்கு நல்லா தான் இருக்குது. சின்ன கம்ப்ளைண்ட் மட்டும்தான் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா ஆசிலேஷன் ஆப்ஷன் பார்த்திங்கன்னா மோட்டர் சிஸ்டத்தில் கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்க, அதுக்கு தனியாக ஆசிலேஷனுக்கு தனியாக சுவிட்சஸ் இருக்குது, ஸ்பீடு கண்ட்ரோலுக்கு தனியாக சுவிட்சஸ் இருக்குது. இதில் இப்போ பார்த்திங்கன்னா இந்த பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல் மவுண்ட் அப்படியே நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இந்த ஃபேன் பார்த்திங்கன்னா ஃபுல் மவுண்ட்டு நம்மளுக்கு அப்படியே வந்து கிடச்சிருக்குது. அப்படியே இந்தல போய் பார்க்கலாம் வாங்க. பேக் சைடு இதில் வருங்க, எல்லாமே நீட்டாக இருக்குது. இந்த ஃபேனுமே ரெண்டு ஃபேனுமே நம்மளுக்கு கிடச்சிது பழைய ரூம்லேருந்து. இது என்ன ரேட்டுக்கு எடுத்துருப்போம்னு நீங்களே சொல்லுங்கள். இது பார்த்திங்கன்னா ரெடி பண்ணுற வீடியோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் நம்ம. பார்த்திங்கன்னா இதுவும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த ஆசிலேஷன் பார்த்திங்கன்னா மேலே மேனுவலாக இல்லாத இதில் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சுவிட்சஸ் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். இதில் தான் உஷா கம்பெனியோட ஃபேன் இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா. இது ரெடி பண்ணுற வீடியோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. தெளிவாக உங்களுக்கு இந்த ரெண்டு ஃபேனும் எப்படி ரெடி பண்ணி ஓட வைக்கிறோம், என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கலாம் நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள்.